எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான பதிவு, கடின உழைப்பு என்ற மதிப்புமிக்க சொத்தை தொடர்ந்து சளைக்காமல் செலவழியுங்கள். அதை தவிர வெற்றிக்கு உத்தரவாதம் தருவது வேறு எதுவும் இல்லை. கண்டிப்பாங்க. அதை ஒரு வாழ்க்கையில் நம்ம ஒரு இலக்கு வச்சுருப்போம். அந்த இலக்கை அடைவதற்கு நம்மளுடைய கடின உழைப்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, துணிச்சல் இந்த நாளும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நமக்கு தொடர்ந்து நம்ம வெற்றிகளை குவிக்க முடியும். நம்ம எந்த இலக்கை நோக்கி பயணம் பண்ணுறோமோ அந்த இலக்கை அடைந்து விடுவோம். ஏன்னா நம்மளுடைய கடின உழைப்பு எதுவுமே இந்த நாலு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். நம்மகிட்ட இருக்குது எல்லா இதுவும். அதே மாதிரி பார்த்துக்கோங்க, நம்மக்கிட்ட இருக்கிற திறமையை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. திறமையை பிடித்து கொண்டு உங்களுடைய கடின உழைப்பை கொடுத்தீங்கன்னா வெற்றி அடைந்தே தீர்வீர்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, நீங்கள் சிறகை விரித்து நீங்கள் எந்த இலக்கை அடையணும்னு இருக்கீங்களோ அந்த இலக்கை அடைவதற்கு சிறகை விரித்து நீங்கள் செல்லுமிடம் நோக்கி பறக்க ஆரம்பித்தீங்கன்னா உங்களுடைய இலக்கை எவ்வளோ சீக்கிரம் அடைய முடியுமோ அடைய முடியும். அதனால் நம்மளுடைய கடின உழைப்பை எப்பயுமே கொடுக்கணுங்க. அதுதாங்க நம்ம வாழ்க்கையில் வெற்றி பாதையில் கொண்டு போய் நிப்பாட்டும், வெற்றி அடைய வைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் Parvathi Veetu Samayalukku ஆதரவு கொடுங்க. ஓம் சாய்ராம்.